வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி எண்பத்தி ஏழில் இரண்டு அசுரகாண்டம் இருபத்தி ஐந்து விந்தம் புலங்கு புகு படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் விந்தம் பிலம் புகு படலம். அன்னதோர் அவுணர் கோமான் அன்று தொட்டு அசலமாகி துன்னெறிய உணர் யாரும் துவன்றிய அரணமாகி நென்னலின் முதநாள் காறு நின்றனன் அனையான் தன்னை என்னையாளுடைய நீ அன்றியாவரே அடுதற்பாலார். பைந்தமிழ் முனிவன் வான் தோய் பனிவரை அதனை நீங்கி கந்தரன் செறி பொற்கோட்டு கடவுளர் வரைச்சாரெய்தி அந்த மதடைந்தோர் கங்கண் அருளினால் தனது மூல மந்திரம் உணர்த்தும் முக்கண் வானவன் காசி புக்கான். கங்கை சென்று ஒழுகும் காசிக்கரை மிடற்று அகிலநாதன் பங்கையடிகள் தாழ்ந்து பரவல் செய்து ஆண்டு நீங்கி துங்கதை கொண்ட விந்தத் தொல்வரைக்கு ஒரு சார் ஏகி அங்கு அதன் நிலைமை நோக்கி அறிவன் ஒன்று எம்பலுற்றான். சேய் உயர் நிவப்பிற்று ஆகி சேண் புகும் விந்தம் என்னும் மாயுறும் குவடு கேண்மோ மற்றுயாம் புதிய வெற்பில் போயிருந்திடவே உன்னிப் போந்தனம் அதனுக்கு இன்னே நீ ஒரு சிறிது செல்லும் நெறி அளித்திடுதி என்றான். எரி கதிர் மதியினுக்கும் ஏக அரும் திறத்தால் வான நெறியினை அடைத்து தொல்லை நெடியமால் போன்று நின்றேன். குறிய நிற்கஞ்சி ஆறு கொடுப்பனோ எனது தோற்றம் அருகிலை மீண்டு போகின்ற அவ்வரை மொழிந்தது அன்றே. கேட்டலும் அதனை சீற்றம் கிளர்ந்திட நகைத்து நாதன் தாட்டுணை உன்னித் தொன்னாட்சத மகன் வேண்ட ஆழி மாட்டுறச் செறித்த கையை மலரையன் பதத்தின் காரும் நீட்டினன் தவமே அன்றி நெடும் பொருள் பிறவு முண்டோ.
அற்புதம் அமரர் கொள்ள ஆற்றவும் குறியோன் விந்த வெற்பினது உம்பர் தன்னில் மீ உயர் குடங்கை சேர்த்தி வற்புற ஊன்ற வல்லே மற்று அது புவிக்கண் தாழ்ந்து சொற்பிலம் புகுந்து சேடன் தொல்நிலை அடைந்ததன்றே. அள்ளலை அடைகின்றோரில் அறம் புகும் அடுக்கலஞ்சி வள்ளலை அருளிக் கேண்மோ மற்ற உனை வழிபடாமல் எள்ளலை இழைத்து மேன்மை இழந்தனன் தமியன் குற்றம் உள்ளலை எழுவது எஞ்ஞான்று உரை எனக் கூறிற்றன்றே. அன்னது ஒரு பொழுது தன்னில் அலைக்கடல் சிரித்த அங்கை முன்னவன் விந்த வெற்பின் மொழியினை வினவியான் போய் இந்நெறியிடையே மீளின் எழுதியால் நீயும் என்னா நல்நகையோடு சொற்றான் நாரதன் சூழ்ச்சிக்கு ஒப்ப. வன்புலப் புவிக்குள் விந்தம் மறைதலும் அறிவின் நீரால் புன்புலப் பகையை வென்றோன் கரத்தை முன்போலச் செய்து துன்பு உலப்பூற்ற சிந்தைச் சுரர்கள் பூமாரி தூர்ப்ப தென்புலப் புதிய வெற்பில் செல்வது சிந்தை செய்தான். ஆயிடை விந்தம் பார்ப்புக்கு அழுந்திட அகல் வானத்து தேயம் வெள்ளிடையது ஆக தினகரன் முதலாம் தேவர் பாய் சுடர் விளக்கம் யாண்டும் பரந்தன சிறையை நீங்கி ஏ என அளக்கர் நீத்தம் எங்கனும் செரியுமா போல். அது பொழுது அலறி ஆதி அமரர்கள் அகத்தியன் பால் கதும் என அடைந்து போற்றி கை தொழுது எந்தை செய்த உதவி யார் புரிவர் நின்னால் உம்பரார் ஒழுகப் பெற்றோம் பொதிய மேல் இனி நீ நண்ணி இருத்தியம் பொருட்டால் என்றார். என்றலும் விழுமிதென்னா இசைவு கொண்டமரர் தம்மை சென்றிடவானிற்றூண்டித் தெக்கினன் தொடர்ந்து செல்ல குன்றமர் குடாது தேயங்குருகும் வில்வலன் வாதாவி அன்று உயிர் இழப்ப நின்றார் அகத்தியன் வரவு கண்டார்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, கரோகரா, வெற்றிவேல்.